அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது உளவியல் குறித்த மாதிரி வினாத்தாள். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆசிரியரை தியாகி என்று குறிப்பிடுபவர் யார்? விவேகானந்தர். அன்னை தெரசா பல்கலைக்கழகம் எந்த குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் இயங்குகின்றது? மகளிருக்கான பல்கலைக்கழகம் பா. எனவே இந்த பிரிவினருக்கு மட்டும் இயங்கப்படுகின்றது. அரவிந்தர் பன்னாட்டு பல்கலைக்கழகத்தின் சிறப்பு யாது? சுயேட்சையாக முன்னேறும் முறை, ஃப்ரீ ப்ராக்ரஸ் சிஸ்டம் சொல்லி சொல்லுவாங்க. சில பல்கலைக்கழகங்கள்ல சில மெத்தட் வச்சிருப்பாங்க, அதன்படி இந்த பல்கலைக்கழகம் அவ்வாறு இயங்குகின்றது. நர்சரி பள்ளிகளை அதிக அளவில் திறக்கும்படி வற்புறுத்திய கல்வி அறிக்கை எது? சார்ஜென்ட் அறிக்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில். பள்ளிகளில் உள்ள திரள் பதிவேடு மூலம் ஆசிரியர் எதனை அறிய உதவுகிறது? மாணவர்களின் தனியாள் வேறுபாடு. திரள் பதிவேடு அப்படின்னாக்கா குமுலேட்டிவ் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குமுலேட்டிவ் ரெக்கார்டுனாக்கா பையனுடைய பேர், அவனுடைய பெற்றோர் பெயர், அப்புறம் அந்த பையனுடைய வயது என்ன அப்படிங்கிறது, அப்புறம் அந்த வகுப்பறையில் அந்த மாணவனுடைய கவனித்தல் திறன் எப்படி இருக்கின்றது, கற்றல் திறன் எவ்வாறு இருக்கின்றது, அதே சமயத்தில் அவன் நடந்து கொள்கின்ற அந்த நடத்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாத்தையும் என்ன செய்வாங்க, ஒரு ரெக்கார்ட் மாதிரி எழுதி வைப்பார்கள். அதனை என்ன செய்வாங்க, அவனுடைய நடத்தை மாறுபாடு நடக்கும்போது இந்த ரெக்கார்டை எடுத்து வைத்து பார்த்து அவனுக்கு அதற்கேற்ப சரியான வழிமுறைகள் நம்ம பார்த்துக்கோம் இல்லையா, வழிகாட்டுதல் மற்றும் அறிவுரை பகர்தல், அந்த மாதிரியாவது வழங்குவதற்காக இந்த திரள் பதிவேடு காக்கப்படுகிறது. இந்தியாவில் உள்ள சைனிக் பள்ளிகளின் எண்ணிக்கை எத்தனை? முப்பத்து மூன்று. இந்தியாவில் தோராயமாக காணப்படும் கல்லூரிகளின் எண்ணிக்கை எத்தனை? எழுபத்தி ஐயாயிரம். இது பார்த்தீங்கன்னாக்கோ இப்போதைக்கு நம்ம இப்படி சொல்றோம். இது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வருடங்கள் கணக்கிட்டு கேட்பாங்க. அதாவது இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுல எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லி, அதே போன்று எண்பதுகளில் எவ்வளோ இருந்தது என்றெல்லாம் கேட்பார்கள் இப்போ. சரிங்களா? இது இப்போதையபடி பார்த்தோம்னா எழுபத்தி ஐயாயிரம் கல்லூரிகள் இருக்கின்றன இந்தியாவில். சரிங்களா? வானொலி பள்ளிகள் எந்தெந்த நாடுகளில் இருக்கின்றன? லண்டன் மற்றும் அமெரிக்காவில் இருக்கின்றன. ஆசிரியர் சிந்தனை வீச்சு உத்தியை எதனை வளர்த்திட பயன்படுத்துகின்றார்? மாணவர்களின் ஆக்க சிந்தனையை. சரிங்களா? ஆறு முதல் பதினோரு வயதுக்குட்பட்ட அனைத்து இந்திய குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் பரிந்துரைத்த குழு எது? சார்ஜென்ட் ஆணையத்தினுடைய அறிக்கை.
சரிங்களா? அதை வந்து சார்ஜென்ட் திட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கும் பல்கலைக்கழகத்தினுடைய துணைக்குழு தலைவராக இருந்தார். அவரை கொண்டு இந்த குழு ஆராய்ச்சி செய்து இவ்வாறு பரிந்துரைத்தது. இன்றைக்கு நம்ம அதை என்ன செய்கின்றோம், நம்ம ஆர்டிஇ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கின்றோம் இல்லைங்களா? ரைட் ஃபார் எஜுகேஷன் அப்படிங்கிற முறையில் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கிலேயே இந்த அறிக்கையானது கொடுத்திருக்கின்றது. இது ஒரு தேர்வில் கேட்டிருந்தாங்கப்ப, நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்து பெர்ட்ரண்ட் ரசல் ஆசிரியரையும் மாணவரையும் எவ்வாறு குறிப்பிடுகின்றார்? எக்ஸ் என்று ஆசிரியரையும் ஒய் என்று மாணவரையும் குறிப்பிடுகின்றார். அதை வந்து மாறிகள்னு சொல்லுவாங்க. கோணமலை பள்ளி எதனை முதன்மைப்படுத்தி தோன்றியது? வகுப்பறை சுதந்திரத்தை முதன்மைப்படுத்தி தோன்றியது. முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் ஆகியோரை நியமிப்பவர் யார்? பள்ளி கல்வி இயக்குனர், சிஇஓ, அதே சமயத்துல டிஇஓ. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரையும் நியமிப்பவர் இவர் தாங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக குழந்தைகளுக்கு அடிப்படையான கல்வியை வழங்கும் இடம் எது? வீடு. வெளிநாட்டில் இருப்பவர்களும் தமிழ் பயிலுவதற்காக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது? உலக தமிழ் இணைய பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னாக்கும் டிவியூ அப்படின்னு சொல்லி இருக்கும், அதுதான் இது. சரிங்களா? மாணவர்களுக்கு வரலாறு மற்றும் புவியியல் பாடங்களில் தேச பாடங்களை கற்பிக்க சரியான வகுப்பு எது? நான்காம் வகுப்பு. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப வரலாறுல பார்த்தீங்கன்னாக்கும் சேரர்கள் ஆண்ட பகுதி இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு மேப் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா என்ன செய்வாங்க? இந்த மாதிரி மேப் காட்டுறோம் இல்லையா, இதுதான் தேச பாடம்னு சொல்லி சொல்றது. சரிங்களா? அதே போன்று புவியியல்ல வந்து என்ன செய்யலாம், இந்த நிலக்கரி அதிகமாக கிடைக்கும் இடம் எது, அது கனிம வளங்கள், அந்த மாதிரியான இதெல்லாம் விவசாயம் எந்த இடத்துல நிறைய நடைபெறுகின்றது இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டு அளவில் அப்படிங்கிற போது, அப்போ அந்த மாதிரியான பாடங்களை கற்றுக் கொடுக்கின்ற சரியான வகுப்பு முறை வகுப்பு நான்காம் வகுப்பு. அடுத்து மேல்நிலை பள்ளிகளில் தொழில் பிரிவு பாடங்களை அமைக்க வேண்டும் என்று வற்புறுத்திய கல்விக்குழு எது? டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் கல்வி குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுப்பா. இதை வந்து சுருக்கமாக A L mudhaliyar கல்விக்குழு என்றும் கூறுவார்கள். சரிங்களா? மாணவர்களின் நுண்ணறிவை அளவிட இன்று பள்ளியில் அதிகமாக பயன்படுத்தும் சோதனை எது? வெக்ஸ்லர் சோதனை, அதாவது W S I C அப்படின்னு சொல்லி சொல்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா W A I S அப்படிங்கிறது. இது என்னங்கம்மா ரெண்டு? சொல்லப்போனால் இவர் பார்த்தீங்கன்னாக்கா மூன்று வகையான முறைகளில் அளவிடுறாரு. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரம் வயது முதல் ஏழு வயது வரை இருக்கின்ற குழந்தைகளுக்கான ஒரு அளவுகோல். சரிங்களா? அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா இந்த ஏழுன்னு நம்ம சொன்னோம்ல, அதுலேருந்து பதினாறு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இது ஏழு என்பது வந்து ஆறு அப்படி என்றும் திருத்தம் செய்தார்கள். ஸோ ஆறு முதல் பதினாறு வயது இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா W S I C அப்படிங்கிற அளவுகோல், அதாவது வெக்ஸ்லர் ஸ்கேல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த W A I S அப்படி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த வயது வந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு, அதாவது தொண்ணூறு வயது வரை இருக்கின்ற நபர்களுக்கான நுண்ணறிவினை களவு அளவிடுவதற்கான கருவியினை இவர் அதற்கடுத்து கண்டுபிடிக்கின்றார்ப்பா. சரிங்களா? அடுத்து ஒரு மாணவனின் நுண்ணறிவு ஈவு நூற்று முப்பதுக்கு மேல் இருந்தால் அம்மாணவரை எவ்வாறு குறிப்பிடுவர்? மீத்திறன் மிக்க மாணவர்கள். சரிங்களா? இது ஒவ்வொன்றுக்கும் வந்து என்னென்ன அளவு, அதாவது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் போகும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னாக்கும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்ப குறைவான நுண்ணறிவு உடைய மாணவர்கள் இருப்பாங்க. அப்போ இந்த ஒரு இது வந்து ஒரு அளவுகோல் இருக்குது. அப்போ இந்த கேட்டகரி வரைக்கும் இருக்கவங்க என்ன பேர், இந்த கேட்டகரி வரைக்கும் இருக்கவங்க என்ன பேர், இதுக்கான ஒரு அட்டவணை இருக்குங்க. இப்போ அதை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். நான்கு வயது முதல் பன்னிரெண்டு வயது வரையிலான வயதுள்ள குழந்தைகளை எவ்வாறு குறிப்பர்? பின் குழந்தை பருவநிலை. உலக கிராமம் குளோபல் வில்லேஜ் என்ற கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் யார்? மார்ஷல் மக்லுகன். உதவி தொடக்க கல்வி அலுவலர் ஒரு மாதத்தில் எத்தனை பள்ளிகளை திடீர் சோதனை இடுவார்? இருபத்தைந்து பள்ளிகளை சோதனை இடுவார். சுமார் இருபத்தைந்து பள்ளிகள். அமெரிக்க கல்வியறிஞர் ஜான் டூவி எந்த இரு பல்கலைக்கழகங்களில் பணிபுரிந்தார்? சிகாகோ பல்கலைக்கழகம் மற்றும் கொலம்பியா பல்கலைக்கழகம். தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் என்சிஇஆர்டி அப்படின்னு சொல்லும் இல்லையா, அது எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. சைனிக் பள்ளிகள் யாரால் நிறுவப்பட்டன? ஜவஹர்லால் நேரு மற்றும் வி கே கிருஷ்ணமேனன் ஆகியோரால் நிறுவப்பட்டன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆமாம், அந்த சைனிக் பள்ளிகள்னா என்னங்கம்மா, அதாவது மாணவர்களை வந்து ஒரு இராணுவ அதிகாரியாக அல்லது இராணுவத்தில் பயிற்சி பெற, இது பார்த்தீங்கன்னாக்கா கடற்படை உண்டு, கப்ப கப்பல் படை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கும் உண்டு. அதே சமயத்தில் இராணுவம் உண்டு. இதுதான் மெஜாரிட்டி. சரிங்களா? அதற்கு மாணவர்களை தயார்படுத்துகின்ற பாடத்திட்டங்களை வகுத்து அதற்கேற்ப நடத்தப்படுகின்ற பள்ளிகள் தான் சைனிக் பள்ளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கு. அதேபடி நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல இருக்கின்றது, அமராவதி நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இரண்டு இருக்கின்றன, கர்நாடகாவில் இரண்டு இருக்கின்றது, கேரளாவில் ஒன்று இருக்கின்றது. அதே போன்று ஒவ்வொரு மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, மேலே முப்பத்தி மூன்று பள்ளிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று பள்ளிகள் இவ்வாறு இருக்கின்றன. சரிங்க. ஆக இது வரைக்கும் நம்ம உளவியல் தொடர்பான கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இப்போ இங்க பார்த்த கருத்துக்களுடைய பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.